மாதவிடாய் சுகாதார திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு என்ன? மாதவிடாய் சுகாதார திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு என்ன? ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி பதினொன்று. ஸோ லாஸ்ட் வீடியோவில் கேட்டிருந்த கொஸ்டின் கைஸ், ஏபிஓ இரத்த வகையை கண்டறிந்தவர் யார்? ஏபிஓ இரத்த வகையை கண்டறிந்தவர் யாருன்னா காரல் லேண்ட்ஸ்டீனர். காரல் லேண்ட்ஸ்டீனர். அதேமாதிரி மூடிய வகை இரத்த ஓட்டத்தை கண்டறிந்தவர் யார் சொல்லி கேட்டிருந்தேன். மூடிய வகை இரத்த ஓட்டத்தை கண்டறிந்தவர் வில்லியம் ஹார்வி. மூடிய வகை இரத்த ஓட்டத்தை கண்டறிந்தவர் William Harvey. So next question, கூற்று காரணம். கூற்று ஒன்று, ஒளி அலைகள் சமதள பரப்புகளில் மோதி எதிரொலிக்கும் போது செறிவு மாறும். ஒளி அலைகள் சமதள பரப்பில் மோதி எதிரொலிக்கும் போது செறிவு மாறும். காரணம், ஒளி அலைகள் வளைவான பரப்புகளில் பட்டு மோதி எதிரொலிக்கும் போது அதன் செறிவு மாறாது. ஸோ இது கூற்றும் தவறு, காரணம் தவறு. ஸோ நெக்ஸ்ட் கொஷின், உதிர்தல் அடுக்கு உருவாதலை தடை செய்யும் ஹார்மோன் எது? உதிர்தல் அடுக்கு உருவாதலை தடை செய்யும் ஹார்மோன் எது? So answer option C auxin. So இது உங்களுக்கான கொஷின் கைஸ். பழங்களை பழுக்க வைக்க பயன்படும் ஹார்மோன் எது? அதேமாதிரி வாயு நிலையில் காணப்படக்கூடிய ஹார்மோன் எது? உருளைக்கிழங்கின் உறக்க நிலையை கலைக்கும் ஹார்மோன் எது? தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கான ஆன்சர்ஸை நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோஸில் நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட் கொஷின், ஒளிவினையை கண்டறிந்தவர் யார்? ஒளிவினையை கண்டறிந்தவர் யார்? So answer option A Radon Hill. ஒளிவினையை கண்டறிந்தவர் ராடான் ஹில். நெக்ஸ்ட் கொஷின், சர்வ கரைப்பான் எது? சர்வ கரைப்பான் என அழைக்கப்படுவது எது? ஆன்சர் ஆப்ஷன் சி நீர். சர்வ கரைப்பான் அல்லது உலக பொது கரைப்பான் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ சர்வ கரைப்பான் என அழைக்கப்படுவது எதுன்னு கேட்டிங்கன்னா நீர். நெக்ஸ்ட் கொஷின், கீழ்கண்டவற்றுள் எதற்கு ஊடுருவும் திறன் அதிகம்? கீழ்கண்டவற்றுள் எதற்கு ஊடுருவும் திறன் அதிகம்? ஆன்சர் ஆப்ஷன் சி காமா கதிர். ஸோ காமா கதிருக்கு தான் ஊடுருவும் திறன் மிக அதிகம். ஸோ நெக்ஸ்ட் கொஷின், ஒரு குதிரை திறன் ஹெச்பி ஹார்ஸ் பவர் என்பது எத்தனை வாட்? ஒரு குதிரை திறன் ஹெச்பி ஹார்ஸ் பவர் என்பது எத்தனை what? So answer தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதுக்கான ஆன்சரை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இந்த pdf வேணும்னு நினச்சவங்க ஸோ கீழே இருக்கிற மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். ஸோ நான் pdf சென்ட் பண்ணுறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கூல் புக்கை மட்டுமே பேஸ் பண்ணி science question four thousand science question எடுத்திருக்கோம். ஸோ அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒன் லைனர் மாதிரி இல்லாமல் ஒரு டெஸ்ட் பேட்ச் மாதிரி கொஷின் அண்ட் ஆன்சர் ஃபார்முலா ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நாற்பது கொஷின் பேப்பர் இருக்கும். ஸோ ஒவ்வொரு கொஷின் பேப்பர்லேயும் நூறு questions, so four thousand questions இருக்கும். ஸோ pdf வேணும்னு நினைக்கிறவங்க ஸோ மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். So thank you guys.